அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஹிந்துவின் காலக்கணிதம் மூன்றாவது காணொளி, பிரபஞ்ச காலக்கணிதம். ஒரு வருடத்திற்கு மேல உள்ள காலக்கணிதத்தை நாம இந்த காணொளி மூலமா நாம பார்க்கலாம். நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் சேர்த்தால் கலியுகம் வரும். நாம வாழ்ந்துட்டு இருக்கிறது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்களில ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு வருடம் முடிஞ்சு ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். கலியுகத்தினுடைய இரண்டு மடங்கு இதற்கு முந்தைய வருடமா இருக்கக்கூடிய துவாபர யுகம். கலியுகத்தினுடைய இரண்டு மடங்கு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பெருக்கல் இரண்டு சமம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் வருடங்கள். இதற்கு முந்தைய வருடம், துவாபர யுகத்திற்கு முந்தைய வருடம் திரேதா யுகம். அது கலியுகத்தினுடைய மூன்று மடங்கு. கலியுகம் பெருக்கல் மூன்று சமம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பெருக்கல் மூன்று சமம் பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடங்கள். அதற்கும் முந்தைய ஒரு யுகம் இருக்குது, அது கிருத்த யுகம் இல்லது சத்யுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கலியுகத்தினுடைய நான்கு மடங்கு. கலியுகம் பெருக்கல் நான்கு, நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பெருக்கல் நான்கு சமம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடங்கள். மொத்தம் சேர்த்தா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடங்கள். ஒரு எளிமையான கணக்கு என்ன, நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடம் இருக்கு இல்லையா கலியுகம், அது கூட ஒரே ஒரு பூஜ்ஜியம் கூட போட்டீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடங்கள் வரும். நான்கு யுகங்கள் அதை சேர்த்தா சதுர்யுகம்னு பேர். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இந்த நான்கு யுகங்களை சேர்த்தா சதுர்யுகம்னு பேரு. இந்த சதுர்யுகத்துல எத்தனை வருடங்கள் இருக்கு? நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடங்கள். மொத்தம் எழுபத்தொன்னு சதுர்யுகங்கள் இருக்கு. அந்த எழுபத்தொன்னு சதுர்யுகத்துல இப்ப நடந்துட்டு இருக்கிறது இருபத்தி ஏழு சதுர்யுகங்கள் முடிஞ்சு இருபத்தெட்டாவது சதுர்யுகத்துல நாம இருக்கிறோம். எழுபத்தொன்னு சதுர்யுகங்கள் சேர்த்தால் ஒரு மன்வந்திரம் வரும். அப்போ நாலு நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் பெருக்கல் எழுபத்தொன்னு சமம் முப்பது கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்து இருபதாயிரம் வருடங்கள் ஒரு மன்வந்திரத்துக்கு வரும். சரியா? ஒரு மன்வந்திரம்ன்றது ஒரு மனுவோட ஆட்சி காலம். ஒரு மன்வந்திரம்ன்றது ஒரு மன்வந்திரம் முழுக்க ஒரு மனு ஆட்சி செய்வார்.
அப்படி பதினாலு மன்வந்திரங்கள் இருக்கு. ஹிந்துவனுடைய காலக்கணிதம் இந்த அளவுக்கு மேல போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? முடியலை. பதினாலு மன்வந்திரங்கள் இருக்கு. பதினாலு மன்வந்திரத்தை பதினாலு மனுக்கள் ஆட்சி ஆட்சி செய்வாங்க. ஸ்வயம்புவ மனுவில் ஆரம்பிச்சு இந்திரா சாவர்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாலு மனு இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடியது. பதினாலு மன்வந்திரத்துல ஏழாவது மன்வந்திரத்துல நாம இருந்துட்டு இருக்கிறோம். இந்த மன்வந்திரத்துல இருக்கக்கூடிய மனுவினுடைய பெயர் வைவஸ்வத மனு. அப்ப இந்த மன்வந்திரத்தினுடைய பெயர் வைவஸ்வத மன்வந்திரம், அதாவது ஏழாவது மன்வந்திரம். பதினாலு மன்வந்திரங்கள் இருக்கு இல்லையா? அந்த பதினாலு மன்வந்திரங்கள் சேர்ந்து அதுக்கு ஒரு பேர் இருக்கு, ஒரு கல்பம். ஒரு மன்வந்திரத்துக்கு எத்தனை வருஷம்? முப்பது கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்து இருபதாயிரம் வருடங்கள். அதுக்கு கூட பதினா அதை பதினாலால பெருக்குனா நானூத்தி இருபத்தி ஒன்பது கோடியே நாற்பது லட்சத்து எண்பதாயிரம் வருடங்கள். இதுதான் ஒரு கல்பத்துல இருக்கக்கூடிய ஆண்டுகளுடைய எண்ணிக்கை. கிட்டத்தட்ட ஆயிரம் சதுர் யுகங்கள் இதுல வருது.
ஒரு கல்பம் என்பது பிரம்மாவின் ஒரு பகல் பொழுது மட்டுமே. ஒரு கல்பத்தோட முடிவுல பிரளயம் ஏற்படும். இந்த பிரளயத்துல ஈரேழு பதினான்கு உலகங்களில மூன்று உலகங்களாகிய பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் இது அழிஞ்சிரும். இது அழியும் போது அதுல வாழக்கூடிய இந்திராதி தேவர்கள் முதலிய தேவர்களும் மனிதர்களும் மற்ற இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் அழிஞ்சிரும். இந்த அழிவினுடைய பெயர், இந்த பிரளயத்தினுடைய பெயர் சிறு பிரளயம். இப்போ ஒரு கல்பம் முடிஞ்சது இல்லையா? அடுத்த கல்பம் ஆரம்பிக்கும் போது பிரம்மாவினுடைய இரவு பொழுது ஏற்படும். அடுத்த கல்பம் முழுக்க, அதாவது அடுத்த ஆயிரம் சதுர்யுகங்கள் பிரம்மனுடைய இரவு பொழுது. அந்த பகல் பொழுதாகிய ஒரு கல்பமும் இரவு பொழுதாகிய ஒரு கல்பமும் சேர்த்தா இரண்டு கல்பங்கள். இந்த இரண்டு கல்பங்கள் அப்படின்னா நானூத்தி இருபத்தி ஒன்பது கோடியே நாற்பது லட்சத்தி எண்பதாயிரம் வருடங்கள் பெருக்கல் இரண்டு சமம் எண்ணூத்தி ஐம்பத்தெட்டு கோடியே எண்பத்தோரு லட்சத்தி அறுபதாயிரம் வருடங்கள். இதுதான் பிரம்மனுடைய ஒரு நாள். இரண்டு கல்பங்கள் சேர்த்தா பிரம்மனுடைய ஒரு நாள். இப்படி பிரம்மனுடைய ரெண்டு நாள், நாலு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு வருடம், அப்படி பிரம்மனுடைய ஆயிரம் வருடங்கள், அதாவது ஆயிரம் பிரம்ம வருடங்களுடைய முடிவுல மகா பிரளயம் ஏற்படும். அந்த மகா பிரளயத்தோட சமயம் பிரம்மன் சிவமுக்திக்கு சென்றுடுவார். இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரம்மாவுக்கு அவருடைய வயது ஐநூறு பிரம்ம வருடங்கள் தான் ஆயிருக்கு.
அப்போ ஆயிரம் பிரம்ம வருடங்களுக்கு முடிவுல மகா பிரளயம் ஏற்படும். பிரம்மனுடைய ஒவ்வொரு பகல் பொழுதின் முடிவுல சிறு பிரளயம் ஏற்படும். இப்ப நம்ம ஒரு கேள்விக்கு விட கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உலகம் எப்போ அழியும்? ரெண்டாயிரத்துல உலகம் அழியும் சொல்லி ஏமாத்தி விட்டாங்க. அடுத்தது கலியுகத்தோட முடிவுல உலகம் அழியுமா இல்லையான்னு நமக்கு சந்தேகமா இருக்கு. இப்ப தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கல்பத்தினுடைய இறுதியில தான் உலகம் அழியும். கலியுகத்தினுடைய இறுதியில உலகம் அழியாது. மொத்தம் முப்பது கல்பங்கள் இருக்கு. வாமதேவ கல்பத்துல ஆரம்பிச்சு பிதிர் கல்பம் முடிய முப்பது கல்பங்கள் இருக்கு. இப்போ நாம இப்ப இருக்கிறது முப்பது கல்பத்துல வாமதேவ கல்பத்துக்கு அடுத்ததா வரக்கூடிய ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஸ்வேத வராக கல்பத்துல தான் நாம இருக்கிறோம். இந்த காணொலியோட இறுதி பகுதிக்கு நாம வந்துட்டோம். நாம இப்ப எந்த காலத்துல இருக்கிறோம் அப்படின்றத நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். நாம முப்பது கல்பங்களில ரெண்டாவதா இருக்கக்கூடிய ஸ்வேத வராக கல்பத்தில் பதினான்கு மன்வந்திரங்களில ஏழாவது மன்வந்திரமாக இருக்கக்கூடிய வைவஸ்வத மன்வந்திரத்துல எழுபத்தி ஒண்ணு சதுர்யுகங்களில இருபத்தெட்டாவதா இருக்கக்கூடிய சதுர்யுகத்துல நான்கு யுகங்களில நான்காவது யுகமான கலியுகத்துல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்களில ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல நாம் வாழ்கிறோம். இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் நம்முடைய பிரபஞ்ச காலக்கணிதம். பாருங்க, நம்முடைய முன்னோர்கள் மிக நுண்ணிய கால அளவுல இருந்து மிக பெரிய மிக உயர்ந்த கால அளவு வரைக்கும் எவ்வளவு துல்லியமா கணிச்சு வச்சு அதை நமக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமா கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாம ஹிந்துவா பிறந்ததற்கு, இந்த பாரத தேசத்துல பிறந்ததற்கு இறைவனுக்கு நன்றி சொல்வோம். நன்றி, வணக்கம். அறம் காக்கும், நல்லவை காண்போம்.